Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். அது முதலாவது விசுவாசிக்க வேண்டும். இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளோடு கூட இல்லாவிட்டால் பாதுகாப்பு, ரட்சிப்பு, மீட்பு இல்லவே இல்லை. தேவனை விட்டு நம்ம தான் பின்வாங்கி கொண்டிருக்கிறோம், விசுவாசத்துல தள்ளாடி கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்படியாப்பட்ட நிலைமை நம்மளோடு நம் இன்னைக்கு இருந்தால் தேவன்கிட்ட வந்து நம்ம அறிக்கை செய்து, ஆண்டவரே, நான் எப்படியோ வாழ்ந்து விட்டேன் ஆண்டவரே, இந்த உலகத்துல நீங்கள் எங்களோடு கூட இல்லாவிட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நம்ம உண்மையாகவே மனம் திரும்பி வரும்போது கண்டிப்பாக தேவன் நம்மளை சேர்த்துக் கொள்ளுவார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரோடு கூட நடந்த இந்த ஏனோக்கு, அவன் தேவனோடு கூட நடந்தான், அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். இன்னைக்கு நம்ம இயேசுவோடு கூட நடக்கும்போது நம்ம தேவனுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம தேவனோடு கூட நடக்காவிட்டால் தேவனுடைய வருகையிலே நம்ம கைவிடப்பட்ட நிலைமையாக நம்மளுடைய வாழ்க்கை பரிதாபமாக இருக்கும். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கை எந்த திசையில இருக்கிறது, எந்த வழியில போய் கொண்டிருக்கிறோம், தேவனுக்கு உண்மையாக இருக்கிறோமா, தேவனுக்கு உகந்ததா நம்ம வாழ்க்கை இருக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நம்ம நினைக்கலாம், நான் இந்த பாவத்தை செய்தேன், கர்த்தர் பார்க்கல, மனிதர்கள் தான், மனிதர்களை நம்ம ஏமாத்தலாம், ஆனா கர்த்தரை ஒரு நாளும் நம்ம ஏமாத்த முடியாது. தேவ பிள்ளைகளே, நம்ம மனம் திரும்பலாம். தேவன்கிட்ட வந்து, ஆண்டவர்கிட்ட வந்து, சமூகத்தில், ஆண்டவரே, இனிமேல் ஆண்டவரே உங்களோடு கூட நான் நடக்கிறேன் ஆண்டவரே, என்னை விட்டு நீங்கள் விலகி போகக்கூடாது ஆண்டவரே நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக தேவன் நம்மளை விட்டு ஒரு நாளும் விலகி போக மாட்டார். நம்ம தான் தேவனை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மனம் திரும்பலாம், தேவனுடைய கரத்துல நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.